வணக்கம் நண்பர்களே, நான் உங்க ஆயுர்வேத மருத்துவர் ஸ்ரீ வைஷ்ணா. இந்த வருஷம் ஜூன் இருபத்தொன்னாம் தேதி நாம இன்டர்நேஷனல் யோகா டே செலிப்ரேட் பண்றோம். நான் ஸ்கிரீன்ல காட்டுற இவங்க தான் நானம்மா. இவங்க தன்னுடைய தொண்ணூத்தெட்டு வயசு வரைக்கும் யோகாவை பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாங்க. யோகாக்காக பத்மஸ்ரீ அவார்டு கூட வாங்கினாங்க. இதை ஏன் நான் இப்ப சொல்றேன்னா, இதுக்கும் இந்த வருஷம் யோகா தீமுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அது என்னன்னா, இந்த வருஷம் யோகா தீமே யோகா ஃபார் விமன் எம்பவர்மெண்ட் தான். எதனால yoga for women empowerment? Yoga நம்மளுடைய physical, mental, spiritual wellbeing, emotional wellbeing இது எல்லாத்தையும் ஸ்டெபிலிட்டியா மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு டூலா யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லை, லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்னு சொல்லக்கூடிய பிசிஓஎஸ், பிசிஓடி, இன்ஃபர்டிலிட்டி இது எல்லாத்தையும் கியூர் பண்றதுக்கும் ஒரு டூலா இருக்கு. அதே மாதிரி பெயின் டூரிங் மென்சுரேஷன், மெனோபாஸ் இது எல்லாத்தையும் கூட சரி செய்யுதுன்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் நாம சரி செஞ்சுட்டு நாம நம்மளுடைய கோலை நோக்கி எந்த ஒரு தடை இல்லாம போகணும், அதே நேரம் ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோடையும் ஒரு செல்ஃப் அவேர்னஸோடையும் போகணும் அப்படிங்கறதால தான் இந்த தீமை நம்மளுடைய National Commission of Indian Medicine கொண்டு வந்திருக்காங்க. விமனும் யோகாவை ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் செல்ஃப் அவேர்னஸையும் இன்க்ரீஸ் பண்ணி நம்மளுடைய கோலை பர்சீவ் பண்றதுக்கு யோகாவை ஒரு டூலா யூஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.